தாழ்மை டாக்டர் பீமாராவ் அம்பேத்கருக்கு இருந்தது. அவர் மட்டும் சற்று உறங்கியிருந்தால் இந்தியா என்கிறதான ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு நாடு இருந்திருக்காரு. மகாத்மா காந்தியால முடிந்திருக்காது, நேரால முடிந்திருக்காது. நேரு மகாத்மா காந்தியோ கண்ட கனவை நிலைநிறுத்தும்படியான மகத்தான சட்டத்தை ஏற்றினபடியினாலே இன்றைக்கு இந்தியா என்கிறதான ஒருங்கிணைந்த நாடு இருக்கிறது. மாகாணங்களாய் இருந்த இந்தியாவை மகத்தான தன் கையெழுத்துக்களாலே தன்னுடைய ஆழ்ந்த சிந்தனையினாலே இன்றைக்கு இந்தியா என்பதான ஒரு கோர்வையில வந்திருப்பதற்கு நோக்கம் காரணம் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள்தான். இந்த நீடிய பயணத்தின் வழியாக பெற்றெடுத்த இந்த ஒற்றுமுக ஒருமுக இந்தியாவை சீர்குலைக்கும்படியாக மத்திய அரசு கங்கணம் கட்டி கொண்டு ஒரு நூற்றாண்டுகளாக ஆர் எஸ் எஸ் அலைகிறது. அதனுடைய பின்னோடியாக திராவிடத்தை பேசி வந்த அநேக இயக்கங்கள் இன்றைக்கு நிற்க முடியாதபடி பின்னோக்கி செல்கிறதை நாம் பார்க்கிறோம். கடந்த காலங்களில் நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். மத்தியிலிருந்து வந்து இங்கே மார்தட்டி பிற கட்சியினுடைய தலைமை கூட்டணியை அறிவித்துவிட்டு ஒருவன் போகிறான். அந்த அளவுக்கு இழிவாக இருக்கிறது இங்கே திராவிடம். திராவிடத்தை வீழ்த்த எந்த கொம்பனாலும் முடியாது. அந்த திராவிடத்தின் சக்தியை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது. இது ஏதோ வந்து பெரியார் உருவாக்கியது அல்ல திராவிடம் என்பது. அதற்கு முந்தைய சித்தாந்தம் ஆயிரத்தி எட்நூறுல பிறந்த அருமையான டாக்டர் ரெவரன் ஜான் ரத்னம் அவர்கள் உருவாக்கியது அந்த திராவிட சிந்தனை. அந்த திராவிட பத்திரிகையில வேலை செய்தவர்கள் தான் அயோத்திதாசர் பண்டிதர் அவர்களும் ரெட்டமலை சீனியர் சீனிவாசன் அவர்களும். அந்த சித்தாந்தத்துக்கு கருத்தாய்வுக்கு தந்துட்டவர் ஜான் கால்டுவெல்கள் ஜான் கால்டுவெல் அவர்கள். இந்தியா இன்றைக்கு திராவிடம் ஆரியம் இரண்டு கொள்கைகளை நிற்பதற்கு காரணம் ஆராய்ச்சியாளர்களாக தன்னை ஒப்பு கொடுத்து மேலை நாட்டிலிருந்து மிஷினரிகளாக வந்த இவர்கள் தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுத்து இந்த திராவிட சமுதாயத்தை நிலைநிறுத்துவதற்காக எடுத்தவர்கள் தான். இன்றைக்கு திருக்குறள் திருக்குறளை நாம் திருக்குறளை நாம் பார்க்கிறோம். பல மொழிகளில் ஏற்றப்பட்டிருக்கிறது. அது திருக்குறள் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து எரிப்பதற்காக போடப்பட்டதான குப்பைகள்ல இருந்த அந்த திருக்குறளை அதை எடுத்து அதை சென்னையை ஆண்ட கெல்லிஸ் அவர்கள்ட்ட கொடுக்கும்போது அதை வாங்கி அவர் பார்த்துவிட்டு இதைத்தான் தேடிக்கொண்டிருந்தேன் என்று சொல்லி அவர்கள் அதை எடுத்து அதை முதல் முதல் அந்த பிரிண்டிங்க்கு கொடுத்தது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான். இன்றைக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்டினுடைய ஆட்சியை வீழ்த்துவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இங்கே எப்போது இங்கே பிரிட்டிஷ் இருந்ததோ அப்போதுதான் இங்கே வந்து விடுதலை இருந்தது.
எப்போது சமத்துவம், அதற்கு முன்பு பிரிட்டிஷ் இங்க வருவதற்கு முன்பு இங்க இருந்தது வந்து குருகுல கல்வி இருந்தது. குருகுல கல்வியை ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்துல முதல் முதல்ல ஒழித்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலுல முதல் முதல்ல மனுநீதி சட்டத்தை எரித்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். தலித்துகளுக்கான தனி உரிமையும் தனி வாக்கெடுப்பையும் கொடுத்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். கிறிஸ்தவம் இங்கே சமநிலையை போற்றியது, கிறிஸ்தவம் இங்கே மதத்தை எதிர்த்தது, கிறிஸ்துவம் இங்கே சாதியத்தை எதிர்த்தது. கன்னியாகுமரி மாவட்டத்திலே முதல் முதல்ல இருந்ததானே அந்த பெண்கள் மேலாடை அணியக்கூடாது, இழிகுலத்தோர் பெண்கள் மேலாடை அணியக்கூடாது என்பதிலிருந்து விலக்கு கொடுத்தது முதல் முதல்ல திருச்சபை பேராயம். யாரெல்லாம் திருச்சபைக்கு வருகிறார்களோ அவர்கள் மேலாடை அணியலாம் என்கிறதானே முதல் சட்ட வரையறை பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்தது. அதன் மூலியமா தான் அநேகர் கன்னியாகுமரியிலே அன்றைக்கு இழிகுலமாக பார்க்கப்பட்ட நாடார் சமுதாயத்தில் அநேகர் வந்து கிறிஸ்துவத்தை சார்ந்தவர்களாக ஆனார்கள். எனக்கு அருமையானவர்களே, இங்கே இன்றைக்கும் திராவிடம் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு ஒரு பேஸ்மட்டை போட்டிருக்கிறது கிறிஸ்துவம். அநேகர் பள்ளிகள், டாக்டர் ரெவரண்ட் ஜான் ரத்னம் அவர்கள் பெண்கள் படிக்கக்கூடாது இருந்த காலத்திலே முதல் முதல்ல சென்னை மாகாணத்திலே பத்து ஏக்கர் தன்னுடைய சொந்த நிலத்திலே பெண்களுக்காக தனி பள்ளிக்கூடத்தை அமைத்தவர் ஒரு பேராயர் என்பதை மறந்துவிட முடியாது. அதனாலே கிறிஸ்துவம் இங்கே ஆணித்தரமாக இன்றைக்கு திராவிடம் நிற்பதற்கு காரணம் கிறிஸ்துவம். இன்றைக்கு பேண்ட் ஷர்ட்டை போட்டிருப்பதற்கு காரணம் கிறிஸ்துவம். இன்றைக்கு அநேகரை வந்து உருவாக்கிறது கிறிஸ்துவம். இங்க டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் பெரியார் அவர்களும் இதை ரெண்டு பேரும் ஒரே சிந்தனையாளர்கள், ஒரே கருத்திலே உள்வாங்கியவர்கள். அம்பேத்கர் இங்கு வரும்போது அவருக்காக பெரியார் தன்னை முன்னிறுத்தி சென்னை பகுதியில் மிகப்பெரிய கூட்டத்தை அமைப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தவர். அப்படிப்பட்ட பெரியாருக்கு இன்றைக்கு களங்கம் கற்பிக்கப்படுகிறது. பெரியார் எங்கேயும் கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை. பெரியார் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவர், அம்பேத்கர் வழியை முன்மொழிந்தவர். அப்படிப்பட்ட பெரியாரை இன்றைக்கு தூக்கி எறிந்தால்தான் தமிழ்நாட்டை ஆர் மதவாத சக்திகள் கைப்பிடிக்க முடியும் என்பதை அறிந்து அவர்கள் பெரியாரை, பெரியார் என்கிறதான மிகப்பெரிய ஆளுமையும், அம்பேத்கர் என்கிறதான மிகப்பெரிய ஆளுமையும், அம்பேத்கருடைய வழி வருகிறவர்களையும் அவர்கள் பணத்தாலும் பொருளாலும் தூக்கி விடலாம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். தயவு செய்து எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நீங்கள் தன்னுடைய கொள்கையிலும் கொண்ட கோட்பாட்டிலும் திராவிடத்திலும் இருந்து பின்வாங்கக்கூடாது. திராவிடம் ஒரு அம்பேத்கர் சொன்ன வார்த்தை, இந்தியாவை ஒருத்தன் சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அது திராவிடம் என்கிறதான தமிழ் சமுதாயத்துக்கு மட்டும்தான் இந்தியாவை சொந்தம் கொண்டாட முடியும் என்று சொல்லி அவர் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். அம்பேத்கரும் திராவிடனே என்கிறதான கருத்தாழ்மையோடு திராவிடம் இன்னும் ஓங்குக, திராவிடம் இன்னும் தலை தோங்குக, அம்பேத்கர் சிந்தனை வாழ்க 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 என்று சொல்லி இந்திய ஜனநாயக சிறுபான்மை விடுதலை தமிழாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். ஆமீன்.